மூன்றாம் இடத்துல குருவும், பத்தாம் இடத்துல ராகுவும், ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு கேதுவும் வருகிறார்.
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
ஸோ ஐந்தாம் இடத்துல கேது, பதினொன்னாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல சனி. ஸோ பதி பதினொன்னும் அஞ்சும் ராகு கேதுகளால் நிரப்பப்படுகிறார்கள். பன்னெண்டாம் இடம் வந்து சனி. ஸோ அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது? விரய சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏழரை நாட் சனி என்று சொல்லப்படுகிற முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய சனி விரய சனி தான் முதல் ரெண்டரை வருடம், அடுத்த ரெண்டரை வருடம் ஜென்ம சனி, அடுத்த ரெண்டரை வருடம் பாத சனி. அதுல விரய சனி என்று சொல்லப்படுகிற முதல் ரெண்டரை வருடம் ஸ்டார்ட் ஆகி நாலு மாசம் ஆயிடுச்சு மேஷராசிக்காரங்க. ஸோ இத்தகைய கிரக அமைப்புகள் வைத்து பார்க்கும் பொழுது எப்படி ஒரு அமைப்பு, எந்த மாதிரி ஒரு அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது சனி பன்னெண்டாம் இடத்திலிருந்து விரயங்களை கொடுக்க போகிறார், ஒரு சுப முதலீடுகளை கொடுக்க போகிறார், கையில இருக்கிற காசை கரைக்க போகிறார், செலவுகள் அதிகமா செய்ய வைக்க போகிறார். அது சுப செலவுகளா, ஒரு வீடு கட்டுறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு நல்லது கெட்டது செய்யறது அப்படிங்கிற மாதிரி செலவுகளா அல்லது வீண் செலவுகளாங்கிறது உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருக்குங்கிற பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.